நேற்று காலை ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தெலுங்கானா பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் வலுக்குறைந்து இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் கிழக்கு விதர்பா மற்றும் தெற்கு சத்தீஸ்கர் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறையக்கூடும். மேலும் நேற்று மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை அதே பகுதிகளில் குஜராத் மாநிலம் வெராவலுக்கு தென்மேற்கே நானூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு வடக்கு வடமேற்கு திசையில் அதே பகுதிகளில் நகரக்கூடும். தமிழக வானிலையை பொறுத்தவரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. ஏனைய தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் வறண்ட வானிலையும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக கோவை மாவட்டம் சின்னக்கல்லார் பகுதியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு பொதுவாக வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு குஜராத் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு மற்றும் வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை.